பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாழ்ப்பாணம் மானிப்பாயில அமைந்திருக்கிற மருதடி பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஒல்லாந்தர் வருகைக்கு முன்பே இங்கே ஒரு ஆலய சிறிய ஒரு ஆலயமாக இங்கே நான் நினைக்கின்றேன் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் பொங்கல் வழிபாடு நடக்கின்ற ஒரு இடமாக இது இருந்திருக்கின்றது.
மணிமண்டபம் நாங்கள் இங்கு கட்ட இருக்கின்றோம். அதுவும் இதே போன்று ஒரு குறுகிய காலத்திலே அந்த மணிமண்டபத்தை கட்டி அமைக்க இருக்கின்றோம்.
ஆஹ் ராஜகோபுரம் தான் வந்து இப்ப புனரமைச்சிருக்கிறீங்க. இங்கால பாத்தீங்கன்னா அன்னதான மண்டபம் இருக்கு. அன்னதானம் குடுபட்டு கொண்டு இருக்குது. நாங்க வந்து சாப்பிடத்தான் போறோம். பாருங்க, இந்த கோயில் ஃபுல்லாவே நல்ல தென்னை மரங்கள், நல்ல சோலையா இருக்குது. ஐயோ முள்ளு. பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக எந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மானிப்பாயில அமைந்திருக்கிற மருதடி பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க இந்த ஆலயத்தினுடைய வரலாறு, இந்த அமைவிடம் பற்றி பார்க்கலாம். ஃபேமஸ் ஆகும். இன்றைய தினம் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலயத்துல தான் நிற்கிறோம்.
வேந்தனை வரைச்ச வேந்தனை வரைச்சிடுங்க.
இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி இங்க இருக்கிறவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம்.
வேந்தன் வரதன்.
வாங்க கேட்டு தெரிஞ்சு. வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், என்னுடைய பேர் தர்பாகரன்.
சர்வாகரன். இந்த ஆலயத்துக்கு நீங்க என்ன
ஆலயத்தில் நான் தர்மகர்த்தா சபை தலைவராக இருக்கிறேன்.
தலைவராக ஆஹ் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி.
இவர் செயலாளர், அவர் உறுப்பினர். ஸோ இந்த ஆலயம் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இங்கே ஒரு பொங்கல் வழிபாடு நிகழ்ந்து கொண்டிருந்திருக்கிறது. ஒல்லாந்தர் வருகைக்கு முன்பே இங்கே ஒரு ஆலய சிறிய ஒரு ஆலயமாக இங்கே நான் நினைக்கின்றேன் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் பொங்கல் வழிபாடு நடக்கின்ற ஒரு இடமாக இது இருந்திருக்கின்றது. அதன் பின்பு இந்த ஆங்கிலேயர் கால பகுதியிலே ஒரு சிறு ஆலயமாக முதலிருந்த ஆலயத்தை ஒல்லாந்தர் உடைத்து சென்றதாக வரலாறு கூறுகிறது. அதன் பின்பு ஆங்கிலேயர் கால பகுதியிலே ஆங்கிலேய மகாராணி எலிசபெத் அவர்களின் கீழிலே இந்த இந்த நிலப்பகுதி வந்து ஒரு பொது ஆலயத்துக்குரிய ஒரு பொது நிலமாக ஒதுக்கப்பட்டது. இந்த ஆலயத்திலே நாங்கள் தியாகராஜ சுவாமிகள் என்று சொல்லி ஒரு ஒருவர் வந்து இங்கே ஒரு பிள்ளையார் சிலையை நாட்டி ஆரம்ப வழிபாடுகளை பிற்காலத்திலே செய்திருக்கின்றார். அதன் பின்பு இந்த ஆலயம் வந்து எங்களுடைய பதிவுக்குட்பட்ட வகையிலே ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுக்கு முதலிருந்து இந்த ஆலயத்தின் பதிவுகள் இங்கே காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு கருங்கற்கோயிலாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இன்று அந்த கருங்கற்கோயில் கட்டி கட்டுகின்ற காலப்பகுதியிலே எங்களுடைய அந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட சில நிகழ்வுகள் காரணமாக அந்த ராஜகோபுரம் இதுவரை கட்டாமல் இருந்தது. இன்று நாங்கள் இந்த தர்மகர்த்தா சபையினராகிய நாங்கள் பொறுப்பெடுத்து இந்த எட்டு மாதத்துக்குள் இந்த இந்த ராஜகோபுரத்தை கட்டி அமைத்திருக்கின்றோம். இந்திய சிற்ப கலைஞர்கள் பங்களிப்போடு இதனை நாங்கள் கட்டி யாத்திருக்கின்றோம். புருஷோத்தமன் என்ற சபதி தலைமையேற்று இந்த ராஜகோபுரத்தை கட்டியிருக்கின்றார்.
இந்த ராஜகோபுர கட்டுமான பணிக்காக தங்களுடைய பங்களிப்புகளை செய்த எமது நாட்டிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் வாழுகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து வருகின்ற மணிமண்டபம் நாங்கள் இங்கு கட்ட இருக்கின்றோம். அதுவும் இதே போன்று ஒரு குறுகிய காலத்திலே அந்த மணிமண்டபத்தை கட்டி அமைக்க இருக்கின்றோம். அதற்கும் இவ்வாறே இங்கு அடியவர்கள், இலங்கையில் உள்ள அடியவர்கள், புலம்பெயர்ந்த உறவுகள் அனைவரும் உங்களுடைய விரைவான ஒத்துழைப்புகளை நல்கி குறித்த காலப்பகுதியிலே இந்த திட்டமும் ஒப்பேற உங்கள் உதவிகளை எதிர்பார்த்து நிற்கின்றோம். இது மட்டுமல்லாது எமது ஆலயத்திலே ஆலய வழிபடுவோர் வழிபாடுகளை அப்பால் கல்விக்கூடம் ஸ்தாபிக்கப்பட்டு அதுவும் எமது அடியவர் ஒருவர் தன்னுடைய சொந்த பணத்திலே அந்த பெருமளவு நிதியை செலவழித்து தனி ஒருவராக அந்த கல்விக்கூடத்தை வடிவமைத்து எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதை நாங்கள் மிக வினைத்திறனாக கொண்டு செல்கின்றோம். அந்த வகையிலே அறநெறி, முன்பள்ளி, அடுத்ததாக கலை நிகழ்வுகள், மேலும் வெள்ளிக்கிழமைகள் தோறும் மருத்துவ முகாம்கள், இதை தவிர காப்போத்த உயர்தர, காப்போத்த சாதாரண தர பிரிவுகளுக்கான கருத்தரங்குகள் போன்ற அனைத்து கல்வி செயல்பாடுகளும் இங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இவை எல்லாவற்றுக்கும் எமக்கு உறுதுணையாக எமது அன்பு உள்ளங்கள் வழங்கிய அன்பளிப்புகள், நன்கொடைகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி இந்த ஆலயத்தினுடைய ஆலய தர்மகர்த்தா அவர்கள் வந்து மிக சிறப்பாக வடிவாக சொல்லியிருந்தார்கள். அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த ஆலயத்துல மிச்ச என்னென்ன அமைவிடங்கள் இருக்குன்றதை வந்து பார்ப்போம். இதான் அந்த ஆலயத்துக்குரிய வாச உள் போறது. ஆஹ் எங்க சொன்னாங்க வந்து கோயிலுக்குள்ள வந்து வீடியோ எடுக்கலாம், அது இவ்விடத்தோடயே ஆஹ் நிப்பாட்டி கூட சொல்லியிருக்கீங்கன்னா. ஆஹ் உள்ள பாத்தீங்கன்னா அதுதான் மூலஸ்தானம் அங்க இருக்குது, அதுதான் கோயில். ஆஹ் இந்த கோயில்ட கதவு தான் பாத்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு பெரிய கதவு ஆஹ் இதுல செய்திருக்கணும். கதவுண்ட அழகே வேற லெவல்ல இருக்குது. இதுதான் உள்ள ஆலயத்தின் உள் இது இப்படித்தான் இருக்கும். ஆஹ் அங்க மூலஸ்தானம் கொடித்தம்பம் இருக்குது. உள்ள எடுக்கிறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் இல்லாதபடியா ஆஹ் இதுல வந்து இந்த ஆலயத்துல வந்து நான் காட்டக்கூடிய இடமா இருக்குது.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஓகே, இதுதான் ஆலயத்தின் கோயிலின் புற வீதின்னு சொல்லுவோம், அதுதான் இது. ஆஹ் எங்கால வந்து பெயிண்டுகள் ஒன்றும் அடிக்கல நினைக்கிறேன். இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா பழைய இதுகளோட இருக்கும். ஆஹ் ராஜகோபுரம் தான் வந்து இப்ப புனரமைச்சிருக்கிறீங்கன்னா.
நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஓகே, பாத்தீங்கன்னா இதுதான் ஆலயத்தின் ஒரு பக்க வீதி. ஆஹ் ஒரு பக்கம் ஆலயத்துக்கு போகக்கூடிய இது ஒரு கதவு.
நந்தி மகந்தனை கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
பாத்தீங்கன்னா அங்கால வந்து இதான் மானிப்பாய் மெயின் ரோட். இங்கால
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
பாருங்க அந்த கோபுரம் எப்படி இருக்குன்னு. நிறைய வேலைப்பாடுகள் வந்து அதுல செய்திருக்கீங்கன்னா. ஓகே, இங்கால பாத்தீங்கன்னா அன்னதான மண்டபம் இருக்கு. அன்னதானம் குடுபட்டு கொண்டிருக்கு. ஆஹ் நாங்களும் சாப்பிடத்தான் போறோம். சாப்பிடுவோம் ஆறுதலா. அங்க கோயில ஃபுல்லா அவங்களுக்கு காட்டி போட்டு இப்ப அன்னதான மண்டபத்துல வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டோம். ஆஹ் இங்கால போய் அங்கால பார்ப்போம் கோயிலின் பின்பகுதியை. இதே வன்னி மரமா? இந்த ஆலயத்தின் தலைவிருட்ச மரம் இதண்டு தான் நினைக்கிறேன். சரியா தெரியல, தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாத்தீங்கன்னா கோயிலோட தேர் இதுதான் ஆஹ் உள்ளே இருக்குது. திருவிழா டைம் தான் தேர் வெளியில எடுப்பினா, மற்றபடி உள்ளதான் அப்படி இருக்கும். ஓகே, இங்கால பாருங்கோ, இந்த ஆலயத்தின் பின்பக்கம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆஹ் நிறைய நல்ல சோலையா இருக்குது. நிறைய இதுகள்லாம் வச்சு. இங்க பாத்தீங்கன்னா இது கோயிலுக்குரிய மாடம். ஆஹ் இது வந்து இது பாத்தீங்கன்னா இங்கால வயல்வெளி இருக்குது. இது கோயிலுக்குரிய என்ன சொல்றீங்கன்னா அங்கால இருக்கிறதெல்லாம் கோயில் காணி, இந்த ஆலயத்தினுடைய காணி தான் அங்கால இருக்காங்க தெரியுறது எல்லாம். இங்க பாருங்க, இது நிறைய பாக்கு மரம் இருக்கு, பாக்கெல்லாம் விழுந்திருக்கு.
திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
பாருங்க, இந்த கோயில் ஃபுல்லாவே நல்ல தென்னை மரங்கள், நல்ல சோலையா இருக்குது. ஐயோ முள்ளு, நல்ல சோலையா இருக்குது. அங்கால குளம் இருக்குன்னு சொன்னவே பாபம் குளம் இருக்கான். ஆலயத்துக்கு வந்தா வந்து கொஞ்ச நேரம் உடனே கடவுளை கும்பிட்டுட்டு வந்து நாங்க போகக்கூடாது. கொஞ்ச நேரம் இருந்து ஆறுதலா தான் போகணும். அப்படியாக வந்து இந்த ஆலயத்துல வந்து ஆஹ் நல்ல இணல் இருக்குது. எல்லா இடத்துலயுமே இருந்து ஆறுதலா இருந்துட்டு போகக்கூடிய இடமா தான் இருக்குது. அதை பாத்தீங்கன்னா ஃபுல்லா வயல் தான் இதை சுத்தி ஆஹ் ஆலயத்துக்குரியதுன்னு சொல்லியிருந்தவ. ஆஹ் அங்கால பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ஆஹ் அறநெறி நடத்தப்படுகிற வகுப்பு நடத்தப்படுகின்ற இடம் இருக்குன்னு சொன்னது அதையும் பார்ப்போம். ஏன்னா ஆஹ் கோயிலுண்டாலே வந்து ஐஸ்கிரீம் கடை, கச்சான் கடை எல்லாமே இருக்கும். இது ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. கோயிலுண்டா பாத்தீங்கன்னா ஆஹ் கச்சான் கடை இருக்கும், ஐஸ்கிரீம் கடை இருக்கும், அப்படி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடை இருக்குது.
தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐ.
இங்கே பார்த்தீங்கன்னா மானிப்பாய் மருதடி விநாயகர் முன்பள்ளி நர்சரியும் இந்த ஆலயத்தால் நடத்தப்படுது நினைக்கிறேன். இதுதான் நர்சரி. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய அறநெறி பாடசாலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அப்படியே போவோம். ஆஹ் அங்கால போய் இப்ப நாங்க கச்சான் கடை இருக்குது. கச்சான் கடைக்கு தான் போக போறோம். என்ன இல்லை கச்சான்? எத்தனை நாளா இதுல கடை வச்சிருக்கீங்க?
ம்
எத்தனை நாளா வச்சிருக்கீங்க?
இந்த காலமுறை
இன்னைக்கு கிளம்புறாங்க. இது இன்றைக்கு இன்றைக்கு தான் இது நடக்குது. முதல் வேற எங்கேயும் கடை வச்சிருக்கிறீங்களா?
ஆ வேறு இடத்துல சன்னதி கடை திருவிழாக்கு நாளை தாங்க அஞ்சூறுவா தான் இருக்கும்.
திருவிழாக்கள் வந்தா அங்க சரி, கச்சான் வேண்டிதான் அவரும் நல்லா இருக்கும் இந்த கச்சான். எங்க இந்த கச்சான் எடுக்கிறீங்க?
என்னண்ணே இது முல்லத்தீவு.
கச்சான் முல்லைத்தீவு கச்சான். நீங்க எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் வட்டு
வட்டு கொஞ்சம் தானே. முல்லைத்தீவுல இருந்து கச்சான் எடுத்து வரது
வறுத்து.
எல்லா கோயிலுக்கும் போய் திருவிழா. எல்லா கோயிலையும் திருவிழா டைம் வந்து கச்சான் கடை வைப்போம். தும்பு முட்டாஸ். இது நீங்க செய்யறீங்களா இல்ல நீங்க செய்யறீங்க? நீங்க
வீட்டு தயாரிப்பு வீட்டு தயாரிப்பு வீட்டு தயாரிப்பு.
வீட்டு தயாரிப்பு. இது வீட்டு தயாரிப்பா. எல்லா இடத்துலயும் கடை வைக்கிறீங்களா?
ஓ இல்லை, கோயில் விசேஷங்கள் எல்லாம்.
கோயில் விசேஷம் வந்தா அங்க கோயில் கோயில் திருவிழாக்கள் அப்படின்னா இந்த கடையில எல்லாம் பார்க்கலாம். அப்படிதான் அவையிலும் கோயில் திருவிழாக்கள் டைம்ல வந்து போறலாம். இது அவர் அவங்களோட வீட்டுல செஞ்ச தயாரிப்புன்னு சொல்லி. இதுதான் ஆலயத்தினுடைய கருமபீடம். இந்த ஆலயத்தினுடைய கருமபீடம் இதுதான். இந்த ஆலயத்துல எப்ப என்ன நேரங்கள்ல வந்து பூஜைகள் நடைபெறும்ன்றது வந்து இதுல போட்டிருக்கிறோம். காலை ஆறு மணிக்கும் மதியம் பன்னெண்டு மணிக்கும் பின்னிரம் அஞ்சு மணிக்கும் ஆஹ் வந்து ஆலயத்தின் பூஜை வழிபாடுகள் நடைபெறும். நீங்கள பாத்தீங்கன்னா திருப்பணிகள், ஆஹ் அன்னதானம். இந்த கோயில்ல வந்து நீங்க நேர்த்தி எதுவும் வச்சு அன்னதானம் வழங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் ஆஹ் இந்த இதை தொடர்பு கொண்டு நீங்க அன்னதானம் இந்த ஆலயத்துல வந்து வழங்க முடியும். அதுல பாத்தீங்கன்னா அது தேர்ற இதுதான். இன்றைய தினம் பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக யாழ்ப்பாணம் மானிப்பாயில இருக்கின்ற மருதடி பிள்ளையார் ஆலயத்துக்கு வந்திருந்த இந்த ஆலயத்தினுடைய வரலாறு மற்றும் அமைவிடம் பற்றி தான் இந்த காணொலியூடாக பார்த்திருந்தோம். இது போன்று பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு ஆலயத்தோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டிலக்ஸி. மற்றும் எங்களுடைய பிஎம் பக்தி சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தான் நாங்க போடுற காணொலிகள் எல்லாவற்றையுமே வந்து நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.